வணக்கம் மாணவர்களே, நாம் இன்னைக்கு இந்த வகுப்பில் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கான C B S E சிலபஸில் உள்ள எழுத்து சொல் பற்றிய இலக்கணம் தான் இந்த வகுப்பில் நாம் படிக்க போகிறோம். சரியா? இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எழுத்து சொல்லில் முதல்ல சார்பெழுத்துக்களுடைய வகைகளை தெரிஞ்சுக்கணும். சார்பெழுத்துக்களுடைய வகைகள் மொத்தம் எத்தனை? பத்து. உயிர்மை, ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஔகார குறுக்கம், ஐகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த பத்தும் தான் சார்பு எழுத்துக்களோட வகைகள். இதில் நாம் அதில் ரெண்டு வகையை பற்றி தான் படிக்க போகிறோம். அது அளபடை. அளபடை எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். அளபடை எது? ரெண்டு வகை எதெல்லாம்? உயிரளபடை, ஒற்றளபடை. அதை பற்றி தான் நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் படிக்க போகிறோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், பத்தாம் வகுப்பு C B S E மாணவர்களுக்கு இலக்கணம் வந்து மொத்தத்திலேயே நாலு ஆப்ஷனில் தான் வரும். சான்று தருக, கூறியவாறு மாற்றுக, இலக்கண நெறி தருக, நிரப்புக. இந்த நான்கினுடைய அடிப்படையில் தான் மொத்தத்திலே உங்களுக்கு இலக்கணம் வரும். அதை நல்லா நீங்கள் ஞாபகம் வச்சுடுங்க. அந்த அடிப்படையில் தான் நாம் இந்த இலக்கண பகுதியை உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். நீங்கள் அதை படிக்க போகிறீங்க. நல்லா கவனமாக கவனிச்சுக்கிடுங்க. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா அளபடை. அளபடை ரெண்டு வகைப்படும். அளபடைனா என்ன? அளபெடுத்தல். அதாவது சொற்கள் வந்து நீட்டி ஒலித்தல். நீங்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சொற்களை நம்ம பேச்சு வழக்கில் படி சொல்லும்போது அந்த ஒரு சுவாரஸ்யத்துக்காக, ஒரு அழகாக இருக்கிறதுக்காக கொஞ்சம் நீட்டி ஒலிப்போம். நம்ம அண்ணனையோ அம்மாவையோ அக்காவையோ சாதாரணமாக கூப்பிட்டோன்னு வச்சுங்களேன், அது வந்து ஒரு சுவாரஸ்யமாக இருக்காது. தம்பின்னு சொன்னால் சுவாரஸ்யமாக இருக்குமா? அம்மான்னு சொன்னால் சுவாரஸ்யமாக இருக்குமா? அதே கொஞ்சம் நீட்டி ஒலிங்க, அம்மா, தாயே, தம்பி, அக்கா அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். இப்படி சொற்களை வந்து நீட்டி ஒலிப்பது வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய சொற்களை வந்து பேசும்போது அது ஒரு சுவைக்கும் ஒரு இனிய ஓசைக்கும் அளபெடுக்கிறது. அப்படி அளபெடுக்கிறதுக்கு பேர் தான் அளபடை அப்படின்னு பேர். இவ்வாறு சொற்கள் வந்து அளபெடுக்கும் போது அந்த சொல்லினுடைய இறுதியில் இருக்கக்கூடிய நெடில் எழுத்துக்கு பக்கத்தில் அந்த நெடிலுக்கு இனமான குறில் எழுத்து பக்கத்தில் வரும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு பாருங்கள், அம்மா அம்மா அப்படின்னு சொல் இருக்குன்னா அம்மாவில் கடைசி எழுத்து என்னது? மா. இதை நம்ம உயிர்மெய் எழுத்தை பிரிக்கும் போது என்ன வரும்? இம் ப்ளஸ் ஆ. இம் ப்ளஸ் ஆ தானே மா. அப்போ அதுக்கு பக்கத்தில் இம் ப்ளஸ் ஆ இருக்குல்ல, அந்த ஆ தான் நெடில். இப்போ அப்போ அந்த நெடில் ஆய்க்கு இனமான குறில் எழுத்து என்னது? ஆ. அதுதான் அந்த மாய்க்கு பக்கத்தில் வரும். இப்படி தான் அது வந்து அளபெடுக்கும் சொல்லு. இப்படி அளபெடுத்து வரக்கூடியதுக்கு தான் அளபடைன்னு பேர்.
கொஸ்டின் எப்படி கேட்பாங்க? சான்று தருக. அளபடை. அளபடைக்கு சான்று என்னது? அம்மா. அம்மாங்கிற அளபடை இருக்கு இல்லையா, அதை கூறியவாறு மாற்றுக. அம்மா அளபடை நீக்குகன்னு ப்ராக்கெட்டில் கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி அளபடையை நீக்கும்? அந்த குறில் ஆ இருக்குல்ல, அதை நீக்கியாச்சுன்னா அளபடையை நீக்குக. இலக்கண நெறி தருக. அம்மா இலக்கண நெறி என்னது? அளபடை. நிரப்புக. பேச்சு வழக்கில் சொற்களை நீட்டி ஒலித்து பேசுவது டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. அளபடை என அழைக்கப்படுகிறது. இப்படி தான் கொஸ்டின் வரும்.